இப்போ இருக்கிற காலகட்டமும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டமும் சரிங்க. அதாவது இறந்த காலத்தை பற்றி பேசுகிறது டைம் வேஸ்ட்டு தான். நான் நிகழ்காலத்தை பற்றியே வந்துட்டு பேசுகிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சில இடங்களில் நம்ம நோ அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறதில்ல. அது ஏன் சொல்கிறதில்ல? அப்படி சொல்கிறதுனால நமக்கு என்ன நல்லது நடக்கும், அப்படி சொல்லாததுனால நமக்கு என்ன கெட்டது நடக்கும் அப்படின்றத தான் இன்றைய காணொலியில் எனக்கு நடந்த ஒரு லைவை நான் உங்கள் கூட வந்துட்டு பகிர்ந்துக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Hey guys, welcome to M S V channel. நான் உங்கள் விஸ்வநாதன். நான் ஒரு கம்பெனியில் வேலைக்காக ஜாயின் பண்ணுறேன். அந்த கம்பெனியில் நான் வேலைக்கு ஜாயின் பண்ண உடனே என்ன ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறாரு. அந்த இன்டர்வியூ எடுக்கக்குள்ள ஒரு சில தவறுகள் அப்படின்றது என்கிட்ட இருக்குது. அதாவது நான் சரியாக வந்துட்டு ரிசியூமில் டேட்டு கொடுக்கல, இல்லை சரியான ஒரு சில விஷயங்கள் நம்பர் பழைய நம்பரே வச்சு கொடுத்துட்டேன், ஒரு சில தவறுகள் இருக்குது. இப்போ இந்த இடத்துல அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் வந்துட்டு அதை பார்த்துட்டு என்னை வந்து சொல்கிறாரு, இது போல் இருந்தால் எப்படி நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் வரக்குள்ளே இப்படி இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை கேட்குறாரு. நான் சொல்கிறேன், இல்லை சார், நான் கொஞ்சம் ஏன்னா திடீர்னு எனக்கு கூப்பிட்டீங்க, டக்குன்னு என்னால் அரேஞ்ச் பண்ண முடியல சார், நான் டக்குன்னு வந்துட்டு அதை அப்படியே இருந்து அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன், பழசை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதனால தான் இந்த மிஸ்டேக்லாம் அப்படின்னு. அப்புறம் அதுக்கு அவரும் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே பரவாயில்ல விடுங்க, பட் மற்றபடி நீங்கள் இன்டர்வியூவில் எல்லாம் பாஸ் ஆகிட்டீங்க, ஓகே நீங்கள் வந்துட்டு கேரி ஆன், நீங்கள் இந்த டேட்டில் ஜாயின் பண்ணிடுங்க, உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் மெயில் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு சந்தோஷம். ஓ, ஒரு வேலை கிடச்சிருச்சு, சென்னையில் வேலை கிடைக்கிறதுனா சும்மாவா என்ன, ஒரு வேலை கிடச்சிருச்சு, அதுவும் நல்ல வேலையே கிடச்சிருச்சு அப்படின்னா. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவர் கூட வந்துட்டு நல்லா ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டேன், சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டேன் அவர்கிட்ட. நான் ஏன்னா அவர் என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன் நான். ஸோ அவர் என்ன ஹெல்ப் கேட்டாலும் நானும் பண்ணி கொடுத்துருவேன், எனக்கு ஏதாவது ஹெல்ப்னா அவரும் வந்துட்டு பண்ணி கொடுத்துருவார். ஸோ இந்த இடத்துல அவருக்கு முடியலினாலும் அதை செய்வார், எனக்கு முடியலினாலும் அந்த வேலையை நான் செஞ்சு கொடுப்பேன். இப்படி தான் நாட்கள் போய்கிட்டே இருந்ததுங்க. எப்படின்னா, ஏதாவது ஒரு வேலை வந்துட்டு சரியாக போகலை அப்படின்னா விஸ்வா கிட்ட கொடுங்க, அவர் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அந்த அளவுக்கு வந்துட்டு என் மேலே நம்பிக்கை அப்படின்றத அவர் வச்சுட்டு இருந்திருந்தார். இப்படி தான் நாட்கள் போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் என்னாச்சுன்னா, எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு பர்த்டே வந்துட்டு ஃபங்க்ஷன் வருது குழந்தைக்கு. இப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அந்த ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்கணும். அது ஈவினிங் தான் வச்சுருக்காங்க. அதனால் சரி காலையில் போயிட்டு நம்ம நேரமாக பர்மிஷன் கேட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு மோ மேனேஜர்கிட்ட கேட்டுட்டேன், இது போல் எனக்கு இன்றைக்கி பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன். ஈவினிங் கொஞ்சம் நேரமாக போகிறேன், ஒரு த்ரீ ஓ கிளாக் போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இவர் வந்துட்டு அந்த டைம் அப்படின்னு சரி ஓகே விஸ்வா இதில் என்ன இருக்குது, தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாரு. இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு வேலை எல்லாமே போயிட்டு இருக்குது. கரெக்டாக வந்துட்டு நான் ஈவினிங் அந்த டைம் வந்தோடனே சரி சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். அவர் மேனேஜர் ரூமில் ஒரே சத்தமாக போயிட்டு இருக்குது, சலசலப்பு, ரொம்ப வந்து கோவமாக அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. கோவமாக பேசிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, விஸ்வாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கூப்பிட்றாரு. நான் போகிறேன். என்னடா அது நம்ம பர்மிஷன் கிடையாதுனால இதெல்லாம் நடக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போகிறேன். உள்ளே போனதுக்கப்புறம் அவர் என்கிட்ட சொல்கிறாரு, விஸ்வா இவன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தேன், ஒழுங்காகவே பண்ணல, த இவன்கிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியல, இன்றைக்கி நம்ம அதை சப்மிட் பண்ணி ஆகணும், நாளைக்கு காலை நேரமாக அதை சப்மிட் பண்ணி ஆகணும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடனே வந்துட்டு இந்த ஒரு ப்ராஜெக்ட் உங்களுடைய வேலையை நிறுத்திடுங்க, இந்த வேலையை எனக்கு முடிச்சு கொடுங்க, நீங்கள் உங்கள் வேலையை வந்து கரெக்டாக பண்ணிடுவீங்க அப்படின்றது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அதனால் இந்த வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனக்காக பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்துட்டு இந்த இடத்துல அவர் சொல்கிறாரு. இவர் சொல்லி நம்ம தட்டாமல் இருக்க முடியுமா? ஏன்னா நமக்கு வந்து வேலை கொடுத்தவரே அவர் தான். ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அதை அனுசரித்து வேலை கொடுத்தவர் அவர் தான். இப்போ நமக்கும் ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னா அதில் வந்துட்டு அவர் அந்த ஒரு வேலைகளை வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அவரும் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, நம்மளும் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நான் எப்படி வந்துட்டு என்னால் முடியாதுன்னு சொல்லுவேன்? ஏன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரிலேட்டிவ் குழந்தைக்கு பர்த்டே, ஸோ ரொம்ப அவங்க நெருங்கின சொந்தம் அப்படின்றதுனால என்னால் அங்கேயும் வர முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்ல முடியல. இப்போ வீட்டில் இருந்தும் எனக்கு வேறு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல வேலையும் வந்துட்டு செய்யணும். இப்போ நான் நார்மலான ஒரு பர்சனாக இருந்தேன்னா இப்போ நான் என்ன செய்வேன்னா, அவர்கிட்ட வந்துட்டு சரி ஓகேங்க சார் நான் செய்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வேலையை நான் செய்ய ஆரம்பிச்சிருவேங்க. அதுவே கொஞ்சம் கோவக்காரனாக இருக்கிறேன் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நான் என்ன செய்வேன், இல்லை சார் நான் போகணும், நான் எதுக்கு எனக்கு இந்நேரத்தில் கூப்பிட்டு வேலை வச்சுட்ருக்கீங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுவேன். இப்படி சொன்னால் வேலை போயிடும், அவர் வந்துட்டு மன கஷ்டப்படுவார். இப்போ நான் நார்மலாக வந்துட்டு வீட்டுக்கும் போகாமல் இருக்க முடியாது. ஏன்னா வீட்லேயும் வந்துட்டு நம்ம ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால போய் தான் ஆகணும். வீட்டில் இருந்து கால் வந்துட்டுருக்கு. இதுக்காக நான் வீட்டில் கோவப்படவும் முடியாது. ஏன்னா நம்ம இங்கே இருக்கிற ப்ரெஷரை வீட்டில் காமிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு தான் போய் ஆகணும். அதனால் இன்னும் வந்துட்டு தலைவலி தான் நமக்கு அதிகமாகும். அதே போல் வீட்டில் எனக்கு தொடர்ந்து கால் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நானும் வந்துட்டு இவங்கக்கிட்ட கோவப்பட முடியாது. ஏன்னா இது ஆஃபீஸ் வேலை, நமக்காக நிறையா விஷயங்கள் நமக்கு வந்துட்டு செஞ்சு கொடுத்தாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் இங்கேயும் நம்மளால் கோவப்பட முடியாது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தா நான் என்ன செய்வேன் அப்படின்றதையும் சொல்கிறேன், இதில் என்ன செய்யக்கூடாது அப்படின்றதையும் சொல்கிறேன், நான் பண்ண தவறு என்னன்றதையும் சொல்கிறேன். முதல்ல என்னன்னா, எனக்கு ஒரு வேலை இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கிட்டு அதை வந்துட்டு என்னுடைய வேலையை கூட நிறுத்திட்டு அவங்களுடைய வேலையை செஞ்சது தான் முதல் தவறு. என்னதான் இருந்தாலும் அதை வந்துட்டு நான் பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல நான் எடுத்த உடனே வந்துட்டு நோ சொல்கிறதுக்கும், நான் வீடியோ வேலைக்கு ஸ்டா ஸ்டார்ட் பண்ண முதல்ல நோ சொல்கிறதுக்கும், இல்லை வேலையை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அதுக்கப்புறம் நோ சொல்கிறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. அதனால் நான் ஆரம்பத்திலேயே என்னால் என்ன பண்ண முடியுமோ அதுக்கு மட்டும் ப்ராமிஸ் கொடுத்துருக்கணும். நான் ரொம்ப வந்துட்டு நான் இதுக்காகவே வேலை பார்த்து பண்ணியிருக்கக்கூடாது. அதே தான் அவரும். ஏன்னா அவருக்கு அந்த வேலை ப்ரெஷர்னால அவர் வந்துட்டு மறந்துட்டார். இந்த டென்ஷன்னால நான் லீவு கேட்டது கூட பர்மிஷன் கேட்டது கூட அவர் மறந்துட்டார். இப்போ நோ சொன்னால் பிரச்சனை வரும், நோ சொல்லாட்டி வந்துட்டு அதுலேயும் பிரச்சனை வரும், என்ன பண்ணாலும் பிரச்சனை வரும்னா அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ முதல்ல இவர் வந்துட்டு ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்லியிருந்தார், இதை நாளைக்கு காலையில் நேரமாக இதை முடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இப்போ இந்த இடத்துல நான் நேராக அவர்கிட்ட போய் நான் என்ன சொன்னேன்னா, சார் இது போல் எனக்கு வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, ஏன்னா காலையிலே நான் உங்கள்கிட்ட பர்மிஷன் அப்படின்றது கேட்டிருந்தேன், அதனால் இந்த வேலையை என்னால் இப்போ பண்ண முடியாது, ஆனால் நிச்சயமாக காலையில் என் வேலையை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு முதல் வேலையாக இந்த வேலையை பண்ணி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டேன். எக்ஸ்கியூஸ் கேட்டவுடனே அவர் என்னை பார்த்துட்டு, ஓ ஆமாம் விஸ்வா, நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க, ஞாபகம் இருக்குது எனக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, ஆனால் எனக்கு காலையில் கொஞ்சம் நீங்கள் பார்த்து பண்ணி கொடுத்துருங்க விஸ்வா அப்படின்னு வந்து சொன்னார்.
இல்லைன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், ஒருவேளை உங்களால் பண்ண முடியலைன்னா இவனுக்கு கைட் பண்ணுங்கள், இவனை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி அந்த வேலையை முடிக்க வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ எனக்கு ரெண்டு விஷயமே ஈஸி தான். ஒருத்தரை ஃபாலோ பண்ணி வேலை வாங்குறது நான் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதற்கு அடுத்தது நான் காலையில் வந்து எப்போவுமே வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயத்த நான் காலையில் வந்து கூட பண்ணலாம். அதனால் ரெண்டுமே எனக்கு ஈஸியான ஒரு விஷயம்தான். இதுதாங்க, இப்படி தான் வந்துட்டு நம்ம நம்மளுடைய தேவைகளையும் வந்துட்டு பூர்த்தி செஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தர்கிட்ட வாய் விட்டு மாட்டிக்கவும் கூடாது. இங்கே எப்போவுமே உங்களால் நூறு சதவீதம் ஒரு விஷயத்தை சேக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக அதுக்கு நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல நோ சொல்லணும்னா அந்த இடத்துல நோ சொல்லிடுங்க. இந்த இடத்துல நோ சொல்கிறதுனால பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நான் ஆரம்பத்திலே செய்த தவறு. நான் இந்த இடத்துலையும் நோ அப்படின்றது சொல்லியிருக்கலாம். இல்லை அவர் என்னை கூப்பிட்டு வந்துட்டு அட்வான்டேஜ் அப்படின்றது எடுத்திருக்கிற மாட்டார். ஏன்னா அவர்கிட்டையும் நான் அதை எதிர்பார்த்தேன், அவர் எங்கிட்டையும் அதை எதிர் எதிர்பார்த்தாரு, எந்தவித தவறும் கிடையாது. ஆனால் நம்ம வந்துட்டு எப்போவுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னா இது போன்ற நேரங்களில் நோ சொல்லிடுங்க. அது அதுவும் குறிப்பாக உங்களால் ஒரு விஷயம் பண்ணவே முடியாது அப்படின்னா நோ சொல்லிடுங்க. நான் வேணால் வந்துட்டு உங்களுக்கு நாளைக்கு வந்துட்டு யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ உங்களுடைய வார்த்தையை நம்பி நீங்கள் வந்துட்டு ஏதாவது பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய வார்த்தையை நம்பி காத்திருப்பாங்க. இதனால் அவங்க வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுக்கிட்டு காத்திருக்கிறதுனால அவங்களுடைய வேலையும் வந்துட்டு தப்பாக போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய வேலையும் கெட்டுடும், உங்களுடைய மரியாதையும் கெட்டுடும். அதனால் உங்களால் எதுக்கு வந்துட்டு எஸ் சொல்ல முடியுமோ அதுக்கு மட்டும் எஸ் சொல்லுங்கள். இந்த இடத்துல நோ சொல்கிறதுக்கு தயவு செஞ்சு நோ சொல்லிவிடுங்க. இப்போ இன்னொரு விஷயத்த நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். இப்போ நான் நோ சொல்லிட்டா என்னை தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா, என்கிட்ட அவங்க பேசாமல் விட்டுருவாங்கல்ல அப்படின்னு வந்துட்டு நீங்கள் நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். அதுக்கு ஒரு உதாரணம் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுடைய ஃப்ரெண்டு உங்களுக்கு கால் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய ஃப்ரெண்டு கால் பண்ணி இது போல் நாளைக்கு ஒரு எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, என்னை தயவு செஞ்சு கொஞ்சம் ட்ராப் பண்ணுறா அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. அப்படின்னு சொல்லக்கொள்கிற நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஏய் நாளைக்கு என்னால் வர முடியாது, கொஞ்சம் வேலை இருக்குடா, தப்பாக நினச்சிக்காத, நீ வந்துட்டு வேறு யாரு கூட போய்டு, இல்லை இவன் வந்துட்டு இவன் ஃப்ரீயாக இருப்பான் அவங்க கூட போய்டு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறீங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த ஃப்ரெண்டை விட்டுட்டு வேற ஒரு ஃப்ரெண்டுகிட்ட வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, ஏ இது ஒரு மேட்ரு கிடையாதுடா, நான் காலையில் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவழியே தான் நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா வெயிட் பண்ணுவார். வெயிட் பண்ணி அன்னைக்கு காலையில் வந்துட்டு இவர் இன்டர்வியூக்காக ஒரு ஒன்பது மணிலேருந்து கால் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இவர் ஃபோனை அந்த நண்பர் வந்து பிக் பண்ணவே இல்லை. அதற்கு அடுத்தது உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. இது போல் வந்துட்டு நான் அண்ட் அர்ஜென்ட்டாக போயாகணும்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவனும் ஃபோன் எடுக்கல அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. இப்போ அந்த இடத்துல உங்கள் மேலே கோபம் அதிகமாக இருக்குமா, இல்லை வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னாங்கல்ல அவங்க மேலே கோபம் அப்படின்றது அதிகமாக இருக்குமா? அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ப்ராமிஸ் பண்ணுறது முக்கியம் இல்லை, அந்த ப்ராமிஸை நூறு சதவீதம் காப்பாற்றணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். என்னோட லைஃப்பில் நடந்த விஷயம். ஸோ நான் சில முட்டாள்தனமாக பண்ணி அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி பண்ணியாச்சு. நீங்களும் இதை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை உங்ககிட்ட கொண்டு வந்தேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்த உள் நல்ல உள்ளங்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பார்ந்த நன்றி. நம்ம நாளைக்கு வேற ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவில் சந்திக்கலாம்.